ربك الأعلى الذي خلق فسوى والذي قدر فهدى والذي أخرج المرعى.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலாவின் நல்லடியார்களே, இந்த சூஃபிசத்தினால ஏற்பட்ட இன்னொரு கேடு என்னவென்று சொன்னால், அதாவது நம்ம மார்க்கத்தை Quran ல இருந்தும் Hadhees ல இருந்தும் அறிந்து கொள்ள வேண்டும். Quran ல என்ன இருக்குதோ அதுதான் Islam. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன சொன்னார்களோ செய்தார்களோ அங்கீகரித்தார்களோ அது Islam நம்ம நம்புறோம், இதை நம்ப வேண்டும். ஆனால் இந்த தரீகா சூஃபியாக்கள் என்று சொல்லக்கூடியவர்கள் என்ன செய்வாங்கன்னு கேட்டா, Quran லயும் Hadhees லயும் உள்ள விஷயங்கள் சாதாரணமான மனிதர்களுக்கு உரியது, வேற ஒரு விஷயம் இருக்கிறது, அது Quran ல இருக்காது, அது Hadhees ல இருக்காது, அது ஞானிகளுக்கு அல்லாஹ்விடமிருந்து நேரடியாக கிடைக்கும். அது அல்லாஹ்வுக்காக நம்மளை அப்படி அர்ப்பணிச்சுக்கிட்டோம்னு சொன்னா, அல்லாஹ்வுக்காக தியாகம் பண்ணோம்னு சொன்னா, ஒரு புதுமையான விஷயங்கள்லாம் அல்லாஹ்ட்ட இருந்து நமக்கு நேரடியா வரும். அப்படி ஒரு ஞானம் இருக்கிறது. Quran ல உள்ளது மட்டும்தான் மார்க்கண்டு கிடையாது, Hadhees ல உள்ளது மட்டும்தான் மார்க்கண்டு கிடையாது. ரகசியமான ஞானம், விஞ்ஞானம் இருக்கிறது, விஞ்ஞானம் என்று ஒண்ணு இருக்கிறது என்று சொல்வார்கள். இந்த விஞ்ஞானம் இருக்குங்கிறதுக்கு என்ன ஆதாரம்? சில ஆதாரங்கள் அவங்க சொல்லுவாங்க. அந்த ஆதாரங்களையும் நம்ம தெரிஞ்சு வச்சிருக்கணும். இல்லைன்னா நம்மளை நாளைக்கு வந்து ஏமாத்திட்டு போயிருவாங்க. நீங்க போனீங்கன்னா என்ன செய்வாங்க, சரியத்துன்னு ஒண்ணு இருக்குமாங்க, அதுக்கப்புறம் தரீக்கத்தான், அதுக்கப்புறம் ஹகீகத்து, அதுக்கப்புறம் மாரிஃபத்துமாங்க. அல்லாஹ் ஒரு சரியத்தை நம்ம கொடுத்துருக்கிறான். Islam ங்கிறது ஒரு மார்க்கம் தான். ஆனால் இந்த தரீக்கா, முரீது, பீரு, ஷேகு, சூபி என்று சொல்லக்கூடியவர்கள் நம்ம கிட்ட என்ன சொல்லுவாங்கன்னு கேட்டா, சரியத்துங்கிறது எல்கேஜி மாதிரி, அது முதல் வகுப்பு, அதை நீங்க படிச்சுக்கிட்டே வரணும். இந்த சரியத்துல இருந்து தரீக்கான்னு ஒண்ணு இருக்கிறது, அது ஷேகத்தை முறீது வாங்குறது. அதை வாங்கின உடனே நீங்க அடுத்த வகுப்புக்கு மாறி போயிட்டீங்கன்னு அர்த்தம். அதுலயே கொஞ்ச நாள் நீங்க இருந்துட்டு இருந்தீங்கன்னு சொன்னா அப்புறம் ஹகீகத்து, தரீக்கத்துனா வழின்னு அர்த்தம், ஹகீகத்து என்றால் மெய், உண்மை. உண்மையை அப்பதான் கண்டறிவீங்க. உண்மையை கண்டறிஞ்சவன அப்படி கொஞ்ச நாள் அதுலயே ட்ரைனிங் எடுத்தீங்கன்னா மாரிஃபத்து, மாரிஃபத்துனா ஞானம், விஞ்ஞானம், விஞ்ஞானம் உங்களுக்கு கிடைக்கும். ஏன் Quran ல கிடைக்காது? Quran ல கிடைக்காது, Hadhees ல கிடைக்காது, அதெல்லாம் கிடைக்காது. எப்படி கிடைக்கும்? இந்த நாங்க சொல்லக்கூடிய ரூட்ல வந்தா தான் கிடைக்கும்னு சொல்றாங்க. இந்த மெஞ்ஞானம் என்று சொல்லக்கூடியவர்கள் இதற்கு சான்றாக சில சம்பவங்களை, சில வசனங்களை, சில Hadhees களை உங்கள்ட்ட வைப்பார்கள். அதற்கான ரிப்ளை உங்களுக்கு ஆல்ரெடி தெரிஞ்சிருச்சுன்னு சொன்னா அவங்களால நம்மளை குழப்ப முடியாது. ஃபர்ஸ்ட் இந்த மெஞ்ஞானம் என்று சொல்லக்கூடியவர்கள் எடுத்து வைக்கிற ஆதாரம் என்னன்னு கேட்டா, சூரத்துல் கஹ்ஃப் 18வது சூறாவுல 70 முதல் 82 வரை, அதுல மூசா நபியும் ஹிஜர் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் ரெண்டு பேருக்கு மத்தியில உள்ள ஒரு உரையாடலை, ஒரு சம்பவத்தை அல்லாஹ் சொல்லி காட்டுறான்.
அந்த சம்பவத்தை நீங்க 18வது சூறாவை எடுத்துக்கொண்டு 70வது வசனத்திலிருந்து 82வது வசனம் வரைக்கும் படிச்சீங்கன்னு சொன்னா அந்த சம்பவம் உங்களுக்கு விளங்கும். இருந்தாலும் சுருக்கமா என்ன அந்த சம்பவம் என்னவென்று கேட்டால், மூசா நபி அவர்கள் ஒரு நாள் என்ன செய்யறாங்க, மக்கள் மத்தியில Bayan பண்றாங்க. அவங்க உம்மத்துக்கு, அவங்க சமுதாயத்துக்கு Bayan பண்றாங்க. அப்ப அந்த மக்கள்ல இருந்து ஒருத்தர் கேட்கிறாரு, இப்ப இருக்கிற இந்த மக்கள்லயே உலகத்துல இருக்கிற ஆட்கள்லயே ரொம்ப அறிந்தவர் யார் கேட்கிறாரு. ஒரு ஆள் கேட்கிறாரு, நான் தான்ட்டாங்க. ரொம்ப அறிஞ்சவர் யாருன்னு கேட்கும்போது உண்மையில ஒரு நபி தானே ரொம்ப அறிஞ்சாரு. ஒரு சமுதாயத்தில் வாழக்கூடியவர்கள்ல ரொம்ப அறிந்தவர் என்று சொல்வதா இருந்தா நபியை தான் சொல்லணும். இப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்ந்த காலத்துல ரொம்ப அறிந்தவர் யாருன்னு கேட்பதா இருந்தா ரசூலுல்லாஹ் தான் சொல்லி ஆகணும். ஏன்னா அவங்க அல்லாஹ்ட்ட இருந்து வஹி வருது, நம்ம யாருக்கும் வரல. அதிகமான செய்தி தெரிந்தவர்கள் யாருன்னு கேட்டா அவங்கள தான் சொல்லணும். இதுல மூசா நபி சொன்னது தப்பு இல்லை. ஆனாலும் அவர் உலகத்துக்குலாம் நபி அனுப்பப்படல. அவர் நபியா இருக்கும்போது எத்தனை ஊர்கள்லாம் நபி அனுப்பியிருப்பான். ஒரு நபி அனுப்பப்படும் போது வேணா அந்த வாதத்தை சொன்னா ஓகே. ஒரு காலத்துல 10 நபி அனுப்பியிருந்தான்னு சொன்னா இந்த நபியோட அந்த நபிக்கு 4 விஷயத்தை கூட சொல்லி கொடுத்திருப்பான்ல. இவர் நான் தான் உலகத்துல பெரிய அறிவாளின்னு எப்படி அவர் சொல்லலாம் அப்படின்னு அல்லாஹ் என்ன பண்ணிட்டான், இப்படியா பண்ற நீ, உனக்கு மேல ஒரு அறிவாளி இருக்கிற நான் காட்டுறேன், அதனால என்ன செய்யணும், இந்த இடத்துல போய் இந்நேரம் சந்தி அப்படின்னு சொல்லி என்ன செய்யறான் அல்லாஹ் வந்து ஆர்டர் பண்ணிடுறான். மூசா நபி என்ன செய்யறாங்கன்னு கேட்டா, அவங்களுடைய சீடராக அவங்களுடைய தோழராக இருந்த அந்தரங்க தோழர், அடுத்த நிலையில் உள்ளவர் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அபூபக்கர் மாதிரி மூசா நபி அவர்களுக்கு யூசா என்ற ஒருவரை அல்லாஹ் கொடுத்திருந்தார். நபியா நபி இல்லையான்னு கருத்து வேறுபாடு இருக்கிறது. ஆனா அவர் கூட போனவர் யூசா தான் என்பதற்கு புகாரில் Hadhees இருக்கிறது. அந்த யூசா என்பவரை என்ன செய்யறாரு, மூசா நபி அழைத்து கொண்டு போறாங்க. அல்லாஹ் என்ன சொல்லிக் கொடுக்கிறான்னு கேட்டா, போய்கிட்டே இருக்கணும். ஒரு 2 கடல்கள் சந்திக்கிற ஒரு இடம் வரும், 2 கடல் சங்கமமாகும். அந்த கடற்கரை வழியா போயிட்டே இருங்க. 2 கடல் எந்த இடத்துல சங்கமமாகுதோ அந்த இடத்துல ஒரு ஆள் இருப்பாரு. அவர்கிட்ட போ, உனக்கு மேல அவருக்கு நான் அறிவை கொடுத்துருக்கேன், தெரிஞ்சுக்கிருவ, நீ என்ன பெரிய அறிவாளியா, அவர்கிட்ட போய் 4 விஷயத்தை கத்துக்கிட்டு வான்னு சொல்லி அல்லாஹ் என்ன பண்றான், அவங்களுக்கு ஆர்டர் பண்றான். ஆர்டர் பண்ணோன்னு அவங்க என்ன செய்யறாங்க, மூசா நபி அவர்கள் தன்னுடைய தோழர் யூசா அவர்களை அழைத்துக் கொண்டு அப்படி கடற்கரை வழியா போய்கிட்டே இருக்கிறாங்க. போய்கிட்டே இருக்கும் பொழுது அதுக்கு ஒரு அடையாளத்தை எல்லாம் கொடுத்திருந்தான். ஒரு மீனை தூக்கி, மீனை ஒரு தட்டில் எடுத்துட்டு போங்க, மீன் எந்த இடத்துல வந்து துள்ளி கடல்ல பாயுதோ அதான் அந்த இடம். 2 கடல் சங்கமிக்கிற இடத்துல அவர் என்ன கடல் ஆராய்ச்சி பண்ணவர், அவர் தெரியவா செய்யும். அதனால நம்மள போயிட்டு இருந்தா அந்த இடத்துல 2 கடல் சேர்றது நமக்கு 2 தண்ணி மாதிரி தான் இருக்கு. 2 கடல் சங்கமமாவதுங்கிறது நம்ம கண்டுபிடிக்க இயலாது. இப்ப கன்னியாகுமரியில வந்து 3 கடல் சங்கமாவதுன்னு சொன்னதுனால அப்படி நம்புறமே தவிர, புதுசா ஒருத்தர் பார்த்துருங்க 3 கடல் சேருன்னு சொல்ல முடியுமா? எல்லாம் தண்ணி ஒண்ணு தான் இருக்கு. அவங்க சொல்றாங்க 3 கடல் அந்த இடத்துல சங்கமம் ஆகுது, அதனால நம்ம 3 கடல் சங்கமம் ஆகுதுங்கிறோம். அப்ப இதெல்லாம் அந்த கடலை பற்றி ஆய்வு செய்யக்கூடியவர்கள் தான் கண்டுபிடிக்க முடியுமே தவிர சும்மா போய்கிட்டு இருக்கிறவர் கண்டுபிடிக்க முடியாது. அதுக்கு அல்லாஹ் என்ன செய்யணும், அடையாளம் சொல்றான். மீனை கையில எடுத்துக்கிறங்க, ஒரு பாத்திரத்தை ஒரு தொட்டில ஒரு வாளியில எடுத்துட்டு போங்க. அந்த மீனை எங்க குதிச்சு பாயுதோ அதான் நீ அந்த சங்கமிக்கிற இடம், அந்த இடத்துல பார்த்தா ஒருத்தர் இருப்பாரு அப்படின்னு சொல்லி அடையாளம் வர சொல்லி வராங்க. Quran ல இருக்குது.
இதெல்லாம் சூரத்துல் கஹ்ஃபுல 18வது சூறாவுல இருக்கிறது. புகாரியிலையும் பல Hadhees கள்ல நீங்க இது சம்பந்தமா புகாரியில பார்ப்பதாக இருந்தால் 122, 3401, 4725, 4727, 4726 ஆகிய Hadhees கள்ல நீங்க பார்க்கலாம். 122 முதல் வால்யூம்ல பார்த்துக்கலாம். அந்த சம்பவம் ஃபுல்லா வருது. அப்ப போய்கிட்டு இருக்கிறாங்க. அந்த மீன் குதிச்சு பாஸ் ஆயிடுச்சு. ஆனா கூட போன சீடர் அதை பார்த்தாரு, யாவப்படுத்த மறந்துட்டார். அவாடு போயிட்டே இருக்காரு. ரொம்ப தூரம் போன பிறகு என்னப்பா இவ்வளவு தூரம் வந்துட்டோம், நம்ம வாட்டுக்கு வர்றோம், போய்கிட்டே இருக்கிறோமே, அந்த ஆளை பார்க்க முடியலையே. அடா அன்னைக்கே அந்த மீன் குதிச்சு போயிடுச்சே, அட பாவி சொல்லாம விட்டு மர திரும்பி என்ன செய்யறாங்க, எந்த இடத்துலப்பா அந்த மீன் பாஸ் ஆயிடுச்சுன்னு வந்து கடைசியில அந்த ஆளை பாத்துடுறாங்க. யாரோ சிலரை வந்து பாத்துடுறாங்க. பார்த்த பிறகு நடந்த சம்பவம் தான் நான் சொன்னது. 70ல இருந்து 82 வரைக்கும் உள்ள கஹ்ஃபுல உள்ளது. என்ன செய்யறாங்கன்னு கேட்டா, எதுக்குப்பா வந்தேன்னு கேட்கறாங்க. இந்த மாதிரி விஷயம்னு சொன்ன உடனே ரெண்டு பேரும் போயிட்டு இருக்கிறாங்க. அவர் என்ன சொல்றாருன்னு கேட்டா, என் கூட நீ வா, தெரிஞ்சுக்கிறதுக்கு தான் நான் அனுப்பியிருக்கேங்கிறா, என் கூட வரணும், நான் என்ன செஞ்சாலும் என்கிட்ட கேள்விலாம் கேட்கக்கூடாது, பேசாம வந்துகிட்டு தான் இருக்கணும் அப்படின்னு சொல்றாரு. இவர் சரின்னு சொல்லி ஒத்துக்கிறாரு. ஒத்துக்கிட்ட உடனே என்ன செய்யறாங்க, ரெண்டு பேரும் ஏறி முதல்ல ஃபர்ஸ்ட் கப்பல்ல போறாங்க. ஒரு கப்பல்ல ஏறுறாங்க. கப்பல்ல ஏறின உடனே வந்து என்ன செய்யறாருன்னு கேட்டா, அவர் ஹிலர் என்ன செய்யறாரு, இருக்கிற ஒரு பலகையை கலட்டுறாரு, கப்பலை ஓட்டையாக்குறாரு. இறங்கும் போது கரை வந்து சேர்ந்த உடனே இருக்கிற கப்பல் என்ன செய்யறாரு, அப்படி மேல உலகான அப்படி உடைச்சு விட்டுறாரு. உடைச்சு விட்டு என்ன செய்யறாரு, என்ன ஒரு கப்பலை போட்டு ஓசியா ஏத்திட்டு வந்தாங்க, கப்பலை போட்டு உடைக்கிறியே, அநியாயம் பண்றியான்னு சொல்லி மூசா நபி கேட்கிறாரு. ஓ, என்ன சொன்ன உன்ட்ட, கேள்வி கேட்கக்கூடாதுன்னு சொன்னா இல்லையா, பேசாம வா, இல்ல தெரியாம சொல்லிட்டேன் அப்படின்னு போறாரு. என்ன காரணம்னு வழங்கல. அதுக்கப்புறம் என்ன பண்றாருன்னு கேட்டா, ஒரு இளைஞனை பார்க்கிறார். கழுத்தை திரும்பி கொலை பண்ணிட்டார். அந்த ஆளு என்ன செஞ்சார், உன்னைய சும்மா இருக்கிற மனுஷனை கொல்றியங்கிறாரு. பேசாம தானே வர சொன்னேன், பேசாம வா. அப்புறம் அந்த மன்னிப்புலாம் கேட்டுட்டு மறுபடியும் போறாங்க. போய் ஒரு ஊர்ல போய் என்ன செய்யறாங்க, ஏதாவது சாப்பாடு இருந்தா கொடுங்கன்னு கேட்கறாங்க. அந்த காலத்துல விருந்தளிப்பது கட்டாய கடமை, ஹோட்டல்லாம் கிடையாதுல்ல. வெளியூருக்கார ஒரு ஊருக்கு வந்தாருன்னு சொன்னா கண்டிப்பா அந்த ஊர்ல உள்ளவங்க சோறு கொடுத்தாங்க செத்து போயிருவாங்க. ஹோட்டல் இருக்கா, சாப்பாடு இருக்காது, சோத்தெல்லாம் தூக்கிட்டு போக முடியாது. அதனால சோறு கேட்கறாங்க, இல்லைன்ட்டாங்க அந்த ஆளுக்கு. இவர் என்ன செய்யறாருன்னு, அந்த ஊர்ல ஒரு செவர் வந்து சாஞ்சி உழுவுற மாதிரி இருக்குது. சோறு தராத ஊருக்கு என்ன செய்யறாரு, இவர் சேவை செய்ய போறாரு. அந்த சேவை தகுத்து நிமித்தி நிமித்தி விட்டு ஒழுங்கா அது உளுந்துராம செட்டப் பண்ணி வைக்கிறாரு. அப்ப மூசா நபி என்ன செய்யறாங்க, பசிச்சதுக்கு சோறு தர மாட்டேன்ட்டாங்க, இந்த ஊர்ல வந்துகிட்டு இந்த செவத்துக்கு நிமித்தி கொடுக்குற அப்படின்னு கேட்கறாங்க. அவர் என்ன பண்ணிட்டாரு, முடிஞ்சு போச்சுப்பா, இதோட நம்ம டாபிக் ஓவர், இதுக்கு மேல நீ லாயக்கப்பட மாட்டேன். 3 தடவை சான்ஸ் கொடுத்தாச்சு, 3 தடவை கேள்வி கேட்க கூடாதுன்னு சொல்றேன், 3 தடவை கேள்வி கேட்டுட்டே இருக்கிற அப்படின்னு சொல்லி என்ன செய்யறாரு, இதோட நம்ம வந்து பிரச்சனையை முடிச்சுக்கிருவோம் அப்படின்னு போயிட்டு வா சலான்னு சொல்லி அனுப்பி விட்டுறாரு. அனுப்பி விடும்போது என்ன செய்யறாரு, 3க்கு விளக்கம் சொல்றாரு. 3க்கு என்ன செய்யறாரு, விளக்கம் சொல்றாரு. என்ன விளக்கம் சொல்றாருன்னு கேட்டா, கப்பல் இருக்குல்ல, கப்பலை ஏன் உடைச்சேன்னு கேட்டா, நல்ல ஃப்ரெஷ்ஷா நல்ல கப்பலா இருந்துச்சுன்னு சொன்னா அந்த கப்பலை வந்து இந்த கரை ஏறணும்னு என்ன செய்வான், அந்த அங்க உள்ள ராஜா இருக்கான்ல, அவன் தனக்கு எடுத்துக்கிடுவானா, நல்ல கப்பலை தூக்கிட்டு வந்துருவானா.
அங்கங்க ஓட்ட உடசலா இருந்தா என்ன செய்ய மாட்டானா, எடுக்க மாட்டான். நம்மள ஓசி ஏத்திட்டு வந்திருக்காங்க, அந்த அளவுக்கு விளங்காம ஏத்திட்டு வர்றாங்க. இந்த ஊர்ல இறங்கணும்னு கப்பல் கையை விட்டு போக போகுது, லேசா கொஞ்சம் மேல கொஞ்சம் தட்டி விட்டு வச்சிருந்தோம்னா அந்த கப்பல் உங்களுக்கு சொந்தமா போயிடும். அதுக்காக தான் வேணும். டேமேஜ் அவ்வளவு இருக்க மாட்டானா, நல்ல பொருளா இருந்தா தான் எடுப்பான். அது மாதிரி என்ன செய்யறது, நல்லதெல்லாம் எடுத்துக்கிடுவாங்க. என்ன செய்யறது, லேசா சின்ன டேமேஜ் பண்ணி விட்டுறது. அதுக்காக தான் நான் பண்ணினேன். ஓ அப்படியா, சரி, அப்ப நீ செஞ்ச கரெக்ட் தான், ஒரு ரீசன் வழங்கிருச்சு அவருக்கு. ரெண்டாவது என்ன கேட்கிறாரு, அந்த பையனை எதுக்குப்பா கொலை பண்ண? அதோட அவங்க பெற்றோர்கள் ரெண்டு பேரும் நல்ல சாலியான நல்ல மக்கள், இவன் இருந்து அம்புட்டு ரெண்டு பேரும் வழிகெடுத்து நாசமாக்கிடுவான் போல இருக்குது, இவனால அவங்களுக்கு பெரிய பிரச்சனைகள்லாம் ஏற்படுது, அதனால என்ன பண்ணிட்டேன், அவனை கொன்னு விட்டேன் அப்படிங்கிறாரு. சரின்னு சொல்லிட்டு அந்த மேட்டர் முடிஞ்சிருச்சு. அடுத்து என்ன ஆகுதுன்னு கேட்டா, அந்த செவத்தை எதுக்கு நிமித்தி வச்ச, சுவர் தர மாட்டான்ட்டாங்கல்ல, அது எதுக்கு நிமித்தி வச்ச? அந்த சுவர் வந்து ரெண்டு அனாதைகளுக்கு உள்ளது, அவங்க சின்ன பிள்ளைங்களா இருக்கிறாங்க. இப்ப அந்த சுவத்துக்குள்ள ஒரு புதையல் இருக்கிறது, அந்த புதையல் அவங்களுக்கு சென்று அடையணும், அவங்களுக்கு கிடைக்கணும். செவர் இப்ப விழுந்துருச்சுன்னு வைங்க, புதையல் இருக்கிறதெல்லாம் தெரிஞ்சு போயிடும். செவர் கீழே விழுந்துருச்சுன்னு சொன்னா செவத்துக்கு கீழே புதையல் இருக்கிறது அடுத்தவங்க எவனா எடுத்துக்கிடுவான். இந்த செவர் வந்து கொஞ்சம் அவங்க எல்லாம் பெரிய ஆளா போய் பிற்காலத்தில் அவங்களுக்கு உதவணுங்கிறதுக்காக உள்ள ஒரு செவர் அது புதையல். அதுக்காக நான் என்னங்க அந்த உழுவுற செவர் நிமித்தி வச்சுட்டு வந்துட்டேன் அப்படின்னு சொல்லி அவரு இதை சொல்றாரு. சொன்ன உடனே வந்து இது எல்லாம் எனக்கு கொடுத்த அருள் அப்படின்னு சொல்லிட்டு அதை முடிச்சிடறாருன்னு வைங்களேன். இதை வச்சுக்கிட்டு இதெல்லாம் மெஞ்சானத்தை கொண்டு வர்றாங்க. இதான் டாபிக் தான். இந்த சம்பவத்துலதான் மெஞ்சானம்னு ஒண்ணு இருக்கிறான். என்ன மெஞ்சானம் பாருங்க, மூசா நபி அல்லாஹ்வுடைய தூதரு, அவருக்கு வஹீல வருது, சட்டத்திட்டங்கள்லாம் வருது, அவருக்கு தௌராத் அல்லாஹ் கொடுத்தான். எவ்வளவு பெரிய பெரிய நபிமார்களே பெரிய சிலாகித்து Quran ல அதிகமான இடத்துல சொல்ற அளவுக்கு உள்ள ஒரு நபி அவங்க. அந்த மாதிரியான ஒரு நபிக்கு வந்து ஒரு ஆள் வந்து இவருக்கு தெரியாத ரகசியமான ஞானத்தை சொல்லி கொடுக்கிறார். இதெல்லாம் மறைவான ஞானங்கள். இதெல்லாம் அந்த பையன் எப்படி ஆவான்னு எப்படி தெரியும், அதுக்குள்ள புதையல் இருக்கிற எப்படி தெரியும், இந்த ராஜா அந்த கப்பல் எடுத்துக்கிறான்னு எப்படி தெரியும், இவர் எல்லாத்தையும் கற்றுக் கொடுத்திருக்கிறாரு. இவர் என்ன நபியா? நபி இல்லைங்கிறாங்க அவங்க, இந்த விஞ்ஞானின்னு சொல்லக்கூடியவங்க எல்லாம். பாருங்க, மூசா நபி அல்லாஹ்வுடைய தூதர், இவர் மகான். மகானுக்கு தெரிஞ்ச ஒரு விஷயம் யாருக்கு தெரியல? தூதருக்கு தெரியல. அதனால தூதர்கள் வர்றதெல்லாம் எல்கேஜி சொல்லிக் கொடுக்கத்தான் வருவார்கள். அதுக்கு மேல உள்ள பாடங்கள் எல்லாம் மகான்கள் ஞானிகளுக்கு என்ன செய்யும், அல்லாஹ்ட்ட இருந்து கிடைக்கும். இப்ப ஹிலருக்கு தெரிஞ்சது மூசாவுக்கு தெரியவில்லை இல்லையா அப்படின்னு சொல்லி இதுல இருந்து ரகசியமான ஞானம் இருக்கிறது, மெஞ்ஞானம்னு ஒண்ணு இருக்கிறது, அந்த ஞானத்தை நம்ம அடைய வேண்டும். அதை அடைஞ்சிட்டா என்னவாயிருமா, எல்லாம் அப்படி தெரியுமா? ஒருத்தர் வர்றா உண்மை சொல்றாரா பொய் சொல்றாரா, பொய் தான் சொல்றேன்னு கண்டுபிடிச்சிடலாமா? எந்த அளவுக்கு சொல்லி வச்சிருக்கிறாங்கன்னா, இந்த விஞ்ஞானிகள் எப்படி எல்லாம் ஞானம் கிடைச்சிருமா? ஒரு ஆள் என்ன செஞ்சாராம், ஒண்ணு செஞ்சாராம். விஞ்ஞானி பார்த்துட்டே இருந்தாராம். டேய், நீ வந்து இன்ன பாவம் செஞ்சிருக்கிற, கரெக்டா கரெக்டா உண்மையில அந்த பாவம் செஞ்சுட்டு வந்திருக்கானா? இந்த ஒழு செஞ்சவன் அந்த பாவத்தை செஞ்சுட்டு வந்திருக்கிறானா? நீ இந்த பாவத்தை செஞ்சுட்டு தான் வந்து நீ ஒழு செஞ்சுட்டு இருக்கிறேன்னு அவன் முழிக்கிறானா? எப்படிங்க இது? நீ ஒழு செஞ்சவன பாவங்கள்லாம் கரையும் Hadhees ல இருக்குல்ல, அவ்வளவுதான் Hadhees ல கிடைக்கும். எங்களுக்கு அந்த கரைஞ்சு போற தண்ணியில என்ன பாவம் இருக்குன்னு எங்களுக்கு தெரியும். ஒழு செஞ்சு நீ விட்ட தண்ணியை பாக்குற, அதுல வந்து அது இன்னது கலந்துருக்கிறது. நம்ம சாக்கடை கலந்துருந்தா கண்டுபிடிச்சிருவோம்ல, அந்த மாதிரி என்ன பண்ணுவாங்க, பாவங்கள் கலக்கிற தண்ணியை கூட கண்டுபிடிச்சு வாங்கலாம். இந்த ஞானம் எப்படி, இது என்ன கதை?